இந்த டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டது இல்லாம கேமும் ப்ளே பண்ணோம். அது என்ன கேம்னா கேரம் போர்டு தாங்க. இங்க டீ சாப்பிட்டு கேம் ப்ளே பண்ணதுல செம்ம ஃபீல் கொடுத்துச்சுங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபுட் வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. அது என்னன்னா chicken tikka, butter chicken, garlic chicken, tandoori chicken, chicken Manchurian, pepper chicken, chicken lollipop, Chettinad chicken, இது மாதிரி பல டிஷ் ப்ரிப்பேர் பண்ணி தராங்க. அதுவும் டேஸ்டாவும் ஃபாஸ்டாவும் ரெடி பண்ணி தராங்க. இங்க இதை விட ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குங்க. இங்க பர்த்டே பார்ட்டி நடத்திக்கலாங்க. அதுக்குன்னு தனி ஃப்ளோரே வச்சிருக்காங்க. இங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ற எல்லாருக்கும் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ஃப்ரீயா தராங்க. அதுவும் பர்த்டேக்கு இவங்களே வீடியோவும் எடுத்து அதை இவங்களே எடிட்டும் பண்ணி தராங்க. இந்த அப்டேட்டை யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நம்புறேன். ஈஜி ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம chinnamanur பைபாஸ்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸ்க்ரீன்ல அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். மோர் தென் டீடைல்ஸ்க்கு அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
எப்பவுமே எங்களோட கருத்தை மட்டும் கேட்டுட்டு இருக்காங்க. உங்களோட கருத்தை கேட்கறதுக்கு இந்த கடையில் எம்பைர் கார்டன்ல எப்பயுமே நாங்கள் இருப்போம். வாங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணிட்டு போங்க.
இந்த ரெஸ்டாரண்ட் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மோர் தென் அப்டேட்டுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.